Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதாவது நீர் ராசியான மீனத்திலிருந்து காற்று ராசியான கும்பத்திற்கு ராகுவும், அதே போல நில ராசியான கன்னியிலிருந்து நெருப்பு ராசியான சிம்மத்திற்கு கேதுவும் இடம்பெயர்கின்றனர். இது எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது என்பதை தான் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அந்த வகையில் ராகு கேது பெயர்ச்சினால தனுசு ராசினர் எந்த மாதிரியான பலன்களை பெற போறாங்க? அதாவது தனுசு ராசினருக்கு ஏற்கனவே சனி 4ஆம் இடத்துலையும் குரு 7ஆம் இடத்துல இந்த வாரத்துல பயணத்தை தொடங்கிட்டாரு. இப்போ ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி இரவுல இருந்து இடமாற்றம் ஏற்படுது. அதாவது ராகு வந்து 3ஆம் இடத்துலையும் அதே மாதிரி கேது 9ஆம் இடத்துலையும் பயணத்தை தொடங்க போறாங்க. ராகு கும்ப ராசியில இருக்கும் அவிட்ட நட்சத்திரத்துல குரு தனுசு ராசியினோட அதிபதி தான். அதனால உங்களுக்கு ரொம்பவே நல்லதா தான் யோகமா தான் இருக்க போகுது. அதே மாதிரி 3, 6, 11 அசுப கிரகங்கள் இடம்பெறும்போது அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தான் கொடுக்க போகுது. ஸோ இந்த ஆண்டு உங்களுக்கு குருவோட பெயர்ச்சியும் சரி, ராகு கேது பெயர்ச்சியும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தான் கொடுக்க போகுது. உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்க போகுது தனுசு ராசினருக்கு. ஸோ நீங்கள் எதில் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்னா அம்மாவோட ஹெல்த்தில் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும், வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் வர்றதில் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஸோ இந்த ராகு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சி ஸ்தானத்தில் இருக்கும்போது நீங்கள் புதுசாக ஏதாவது முயற்சி எடுப்பீங்க. புதுசாக நீங்கள் வேலை தேடுறதும், இல்லை புதுசாக தொழில் தொடங்குறதும், இல்லை புதுசாக ஏதாவது படிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு இடத்துக்கு போய் மாற்றம் பெற்று நீங்கள் படிக்க தொடங்குறீங்கனாலும் எல்லாமே சக்ஸஸ் தான். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் ராகு வர்றதே ரொம்ப நல்ல விசேஷமான இதுதான். அந்த இடத்துல குரு பார்வை பெறும்போது அது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் தான். போட்டி தேர்வில் வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி வேலை ஏதாவது தொழில் ஏதாவது தொடங்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் அதுவும் உங்களுக்கு சக்ஸஸாக தான் இருக்க போகுது. ஸோ முயற்சி எடுக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. 9ஆம் இடத்துல இருக்க கேது உத்திர நட்சத்திரத்துல சூரியன் சாரம் பெற்று இடம் பெற்றிருக்கு. ஸோ இந்த காலகட்டத்துல தந்தையோட ஹெல்த் கேர் கொஞ்சம் எடுத்துக்கணுங்க. தந்தைக்கு ஏதாவது, அதாவது அப்பா மற்றும் பெரியப்பா சித்தப்பா இவங்களுக்கெல்லாம் யாருக்காவது ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வருதுன்னா உடனே ஹெல்த் கேர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல ஏதாவது லோன் எடுக்கணும், இல்லை கவர்மெண்ட்ல ஏதாவது ஒரு ஹெல்ப் சப்போர்ட் கிடைக்கணும்னா நீங்கள் இந்த காலகட்டத்தில் அணுகும் போது உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். உத்திர நட்சத்திரத்துல பயணம் தொடங்கின கேது செப்டம்பர் மாசத்துல வந்து பூர நட்சத்திரம் சுக்கிரனோட சாரத்துல இடம்பெறாரு. அதே மாதிரி ராகு பூரட்டாதி நட்சத்திரத்துல குரு சாரத்துல தொடங்கினாலுமே டிசம்பர் மந்த்ல சதய நட்சத்திரம் ராகு சாரத்துல பயணத்தை தொடங்குறாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் அதிகமா ஏற்படுத்துங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து உங்களோட யோகாதிபதி கிடையாது. இது உங்களுக்கு கேது வந்து 10ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு தொழில் தொடங்கி இருக்கீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா அங்க வந்து உங்களுக்கு வேலையில ஒரு சுமூகமான இடர்பாடு இருக்காது. அங்க உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி ராகு வந்து டிசம்பர் மந்த்ல இருந்து ராகுவோட சாரத்திலே பயணம் பண்றதுனால டிசம்பர்ல இருந்து நெக்ஸ்ட் ஆகஸ்ட் வரைக்கும் ராகு சதய நட்சத்திரத்துல தான் பயணம் செய்யறாரு. ஸோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படலாம். அதே மாதிரி உங்க வீட்லயும் தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாகலாம். ஏன்னா சனி 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. சனி 4ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் வீட்டுல சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்த தான் செய்வாரு. வீட்டுல இருக்க குழப்பங்களை சரி பண்றதுக்கு அவர் பிரச்சனைகளை உண்டாக்க தான் செய்வார். அதனால நீங்க உங்க வீட்டுல இருக்கவங்களோட ஹெல்த் கேர் எடுத்துக்கோங்க. வீட்டுல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைங்க வருதுன்னா அதெல்லாம் அனுசரிச்சுட்டு போங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல ராகு கேதுவோட பயணமும் அவ்வளவு உங்களுக்கு சாதகமா இல்லை. அதனால அதாவது டிசம்பர் 5ல இருந்து மார்ச் 11 வரைக்கும் குரு வக்ரத்துல இருக்கிறதுனால உங்களுடைய சிந்தனைகள் கொஞ்சம் குழப்பமா இருக்கும். தெளிவான சிந்தனைகள் இருக்காது. அதே மாதிரி அதனால குழந்தைங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் வீட்டுல ஏற்பட செய்யும். அதே மாதிரி தன்னோட பசங்களுக்காக படிப்புக்காக கடன் வாங்குறதோ இல்லை அவங்களுக்கு கல்யாண அமைப்பு ஏற்பட்டு கல்யாணத்துக்காக கடன் வாங்குற சூழ்நிலை உண்டாகும். குழந்தைங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க வந்து ஒரு செலவுகள் அதிகமா ஏற்படுறதும் இல்லை உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ற காலகட்டமா தான் இந்த காலகட்டத்துல இருக்க போகுது. அடுத்ததா ஏப்ரல்ல இருந்து மக நட்சத்திரத்துல கேது சாரம் பெற்று கேது பயணத்தை தொடங்குறாரு. இது டிசம்பர் வரைக்கும் கேதுவோட சாரத்திலே கேது பயணிக்கிறதுனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் கொஞ்சம் அதிகமா ஏற்படும் தான் சொல்வேன். இந்த காலகட்டத்துல கூட்டு தொழில் செய்றீங்கன்னா உங்களுக்கு லாபம் நல்லா அதிகமாவே தான் இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் பயணத்தை நீங்க யாருன்னா ஆரம்பிக்க போறீங்க, இல்ல ரொம்ப நாளா முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. மோஸ்ட்லி நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் பயணத்துக்கு மேற்கொள்வீங்க. இந்த காலகட்டத்துல நீங்க புது வேலைக்கு எதுக்காவது ட்ரை பண்றீங்கனாலும் மாறத்துக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. கூட்டு தொழில் பண்ணவங்க இந்த காலகட்டத்துல, ஏன்னா ராகு செவ்வாய் சாரமான அவிட்ட நட்சத்திரத்துல பயணிக்கிறதுனால கூட்டு தொழில் பண்றவங்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமாவே இருக்கணும். தன்னோட பார்ட்னர்ஷிப் கிட்ட எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் வராம, அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் கரெக்டா இருக்கா, அதுல போட்ட அக்ரிமெண்ட் எல்லாமே கரெக்டா இருக்கா, சரியான லாபம் சரியான பங்கீடோட இருக்கான்றதெல்லாம் நீங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்துல உங்க பார்ட்னர்ஷிப் கிட்ட தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். மற்றபடி தனுசு ராசினருக்கு இந்த காலகட்டத்துல அதாவது இந்த வருஷம் உங்களுக்கு முயற்சிகளுக்கு நல்ல சக்சஸ் கிடைக்க போகுதுங்க. நல்ல லாபம் பெற போறீங்க.
ஏன்னா உங்களுக்கு குருவோட பார்வை ரொம்ப நல்லாவே இருக்கு. குருவோட பார்வையும் சரி, கேதுவோட ஸ்தானமும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்க போகுது, ஒரு நல்ல அந்தஸ்தை பெற போகுது. அதே மாதிரி ராகுவும் சரி உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறதுனால நீங்க புதுசா எது முயற்சி எடுத்தாலுமே சக்சஸ் தாங்க.